ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாவது வார கருவளர்ச்சியும் உங்களுக்கு என்னென்ன சிம்டம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் அனுப்பி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு வேறு வீடியோ போட போகும்போது உங்களுக்கு நோட்டிஃபை வரும். அது மாதிரிக்கு குழந்தை வளர்ச்சி எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வாரத்தில் சற்று கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குழந்தையோட தலை வந்து சின்னதாகவும் அது மனுஷ உருவத்துலேயும் சின்ன மினியேச்சர் அளவுக்கு இருக்கும். உள் உறுப்புகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அது மாதிரிக்கு சிறிய பல் மொட்டுக்கள், அதாவது உள்ளே இருக்க பல், ஈருக்குள்ளே இருக்க பல் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். அதோட கால்கள், கை விரல்கள்லாம் நீளமாக வளர ஆரம்பிச்சிரும். அது மாதிரிக்கு பேபிக்கு வந்து உள்ளே இருக்கும்போது அந்த ஒட்டி இருக்கும். ரெண்டு விரலும் மூணு அஞ்சு விரலுமே ஒட்டி இருக்க மாதிரிக்கு இருக்கும். அது போக போக விரிவு கொடுத்து கொஞ்சம் ரெண்டு நான் கைகள் ஃபுல்லாக விரிவு கொடுக்க ஆரம்பிக்கும், விரல் ஃபுல்லாக. போன வீடியோவில் சொன்ன மாதிரிக்கே கண், காது, கண் இமைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிக்கிட்டே வரும். மணிக்கு உங்கள் குழந்தையோட அளவு வந்து ஸ்ட்ராபெரி சைஸ்லேயும் இருக்கும். தோராயமாக ஒரு அங்கலம் நீளத்தை வந்து கொண்டிருக்கும். மணிக்கு உங்களுக்கு லைட்டாக தொப்பை போட ஆரம்பிச்சிரும். இப்போ வயிறு வந்து வெளியே நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு மட்டுமே லைட்டாக தொப்பை போட்ட மாதிரிக்கு இருக்கும். மோஸ்ட்லி வந்து பன்னெண்டுலேருந்து பதினாறாவது வாரத்துக்கு மேலே தான் வயிறே வெளியே நல்லா தெரியும். மணிக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வாரத்தில் குழந்தைகள் அஸ் அசைய ஆரம்பிக்கலாம். ஆனால் அதனால் உங்களால் உணர முடியாது. இது மிகச்சிறியதாக இருக்கறனால இது வந்து யாருக்குமே தெரியாது. குழந்தை சின்னதாக இருக்கனால அது அசைவை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த வாரத்தில் வந்து என்டி ஸ்கேனும் உங்களோட ரத்த வகை மாதிரிகளும் எடுப்பாங்க. ஆர்ஹெச் காரணியை கண்டுபிடிச்சி குழந்தைக்கு வந்து வேறு எதுவும் குறைபாடு இருக்கா அப்படின்றத கண்டறியறதுக்கு என் இந்த இந்த வாரம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு இந்த வாரத்தில் தாய்க்கு வந்து தலைவலிகள் அதிகமாக இருக்கும். தலைவலி அதிகமாக இருந்துச்சுன்னா ஐஸ் ஒத்தடம் வைக்கிறதுக்கு நல்லது. கழுத்து பகுதியிலையும் தலை பகுதியிலையும் ஐஸ் ஒத்தடம் வைக்கலாம். அதே ரொம்ப கடுமையாக இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரிக்கு கொஞ்சம் மன அழுத்தமாக இருக்க மாதிரிக்கு இருக்கும். ஏன்னா இது ஹார்மோன் மாற்றத்தினால் வந்து மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். அது மாதிரிக்கு வெள்ளைப்படுதலும் அதிகமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஸ்பாட்டிங் கூட உருவாகலாம். ஆனால் அது பயம் பயப்படாதீங்க, அதுவே நின்றும். காலையில் வந்து வர மார்னிங் சிக்னஸ் கூட இருக்கலாம். காலையில் எந்திரிச்சுமே குமட்டல், வாந்தி, தலை சுற்றல் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரிக்கு லைட்டான ஸ்டொமக் பெயின் இருக்கலாம். அடி வயிற்றுல வலி, லைட்டான பெயின் இருக்கும். அது மாதிரிக்கு இந்த வா இந்த வாரத்தில் வந்து வெயிட்டு வந்து நமக்கு அதிகமாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து சிம்டம் குறைய குறைய சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக எடுப்போம். அப்போ வந்து வெயிட் அதிகமாக இருக்கலாம்.
அது மாதிரி டயர்டாக ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இது வந்து என்னென்னா ப்ரொசஸ் ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஹார்மோன் வந்து அதிகரிக்கிற காரணத்தினால கர்ப்பமாக இருக்கும்போது நமக்கு தூ தூக்கம் அதிகமாக வரும், டயர்டாக இருக்கும். அது மாதிரி நமக்கு முகப்பரு அதிகமாக வரலாம் இந்த டைமில். ஏன்னா ஹார்மோனோட சேஞ்ச்னால கன்சீவ் ஆகிட்டு அந்த முகப்பரு வந்து போகிறதே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆக்னே வந்து அதிகமாக வரும். இது வந்து நம் குழந்த பிறந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த முகப்பருவெல்லாம் போயிடும். கர்ப்ப காலத்தில் வந்து அன்ஹெல்த்தியாக சாப்பிடாம ஹெல்த்தியாக சாப்பிட்டு ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும். குழந்த வந்து வயிற்றுல இருக்குது நிறையா சாப்பிடணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கிட்டாவே குழந்த நல்லா ஆரோக்கியமாக வளரும். இல்லைன்னா உங்களுக்கு தான் வெயிட் அதிகமாகி பின்னாடி வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.